வணக்கம். இந்த மண்ணின் மைந்தர்களான மரைக்காயர்களை பற்றியும் ராவத்தர்களை பற்றியும் அரிய சங்கதிகளை நான் இதுல தரப்போகிறேன். பலரையும் போல கிழக்கு கடலோர கிராமங்கள்ல முஸ்லிம்களான மரைக்காயர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. ராவுத்தர்கள் ரொம்ப குறைந்த அளவு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அண்மை காலத்துல மேற்கொண்ட கள ஆய்வுகள் உங்க எண்ணத்தை அடியோடு புரட்டி போட்டு விடும். சரி, உண்மையிலேயே இந்த மரைக்காயர்கள் ராவுத்தர்கள் இவங்க யாரு, எப்ப வந்தாங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க அளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற அத்தனை விஷயங்களையும் உண்மைக்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லாம இந்த காணொலியில பதிவு பண்ண போறேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுசா நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமானா உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. சரி, நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். ஏழாம் நூற்றாண்டு முதல் பனிரெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் தென்மேற்கு முனையில் உள்ள தேங்காய்பட்டினம், குளச்சல் முதல் மன்னார் வளைகுடா தாளாட்டும் குலசேகரப்பட்டினம், உடன்குடி, காயல்பட்டினம் அப்படின்னு தொடர்ந்து வாலி நோக்கம் கீழக்கரை வரை கணிசமா மரைக்காயர்கள் தான் வாழ்ந்து வந்தாங்க. இவர்களுடைய வாலி நோக்க முஸ்லிம்கள் அனைவரும் மீனவர்கள். அரபகத்திலிருந்து வந்திறங்கிய இவங்கெல்லாம் இங்குள்ள பூர்வீக மீனவர்களோடு கலந்து வாழ்ந்தாங்க. இனத்தோடு இனம், இந்த கலந்து விட்ட இனம் தான் இவங்களை சொல்லணும். இதை போல பாம்பன், மண்டபம், ராமேஸ்வரம் அப்படின்னு மரைக்காயர்கள் வாழும் ஊர்கள்ல மிக குறைந்த அளவுலேயே ராவுத்தர்கள் இருந்தாங்க. அதே சமயம் மன்னார் வளைகுடா மேற்கு கிழக்காக அமைந்திருக்கும் பகுதியில் உள்ள புதுமடத்துல முழுமையாக ராவுத்தர்கள் குவிந்து கிடந்தாங்க. அவர்கள் வடக்கே வந்தா உச்சிப்புளி கால் நீட்டி கிடக்கிறது. உச்சிப்புளிக்கு தெற்கே புதுமடம், மன்னார் வளைகுடாவில் இருக்கிற வடக்கே பாக்குடா கடல்ல பனைக்குளம் அலைவாய் கரையை தொடாம இருக்குது. பனைக்குளத்தை தொடர்ந்து சித்தார்கோட்டை வரையுள்ள முஸ்லிம்களின் ஊர்கள்லயோ அடர்த்தியாக ராவுத்தர்கள் காலாதி காலமா வாழ்ந்து வர்றாங்க. கீழக்காடு என குறிப்பிடப்படும் இந்த பகுதியில வாழ்வோர் ராவுத்தர்கள் ஹனபி மத்ஹபை பின்பற்றுபவர்கள். இவர்கள் அத்தா வீட்டுக்காரர்களாவார். சித்தார்கோட்டைக்கு வடக்கே உள்ள தேவிப்பட்டினம் மரைக்காயர்கள் பதிமூன்றாம் நூற்றாண்டுல கணிசமா குடியேறிய ஊராகும். பதிமூன்றாம் நூற்றாண்டுல பெருமளவுல மதீனாவிலிருந்து வந்திறங்கிய பனிரெண்டு ஊர்கள்ல காயல்பட்டினம், கீழக்கரையோடு தேவிப்பட்டினமும் ஒன்றாகும். இந்த வகையான மரைக்காயர்கள் என்பதோடு ஷாஃபி மத்ஹபினரும் அவர். நடைமுறை சொல்லாடல்ல வாப்பா வீட்டுக்காரர்கள்னு இவங்களை அழைக்கப்படலாயினர். பன்னிரண்டு ஊர்கள்ல கீழக்கரை மரைக்காயர்கள் மட்டும் காயல்பட்டினம் தொண்டி மரைக்காயர்களோடு சம்பந்த உறவை பேணி வர்றவங்க. தொண்டிக்கு வடக்கே வலசப்பட்டினங்கள், பாசிப்பட்டினம், சுந்தரபாண்டியன் பட்டினம் அப்படின்னு தொடரும் முஸ்லிம் ஊர்கள் எங்கும் ராவுத்தர்களே பெரும் எண்ணிக்கையில உள்ளாங்க. இவர்களிடையே மீன்பிடி தொழில் செய்வோரும் உள்ளனர். பாம்பாற்றை கடந்தா புதுக்கோட்டை மாவட்ட முத்துக்குடா வரவேற்கும். முத்துக்கள் குளித்தவர்கள் இன்று மீன்களை குவிக்கிறாங்க. இங்கு வாழ்பவர்கள் அத்தாக்களே.
ஆங்காங்கு வாப்பாக்கள் தென்பட்டாலும் மீமிசல் வட்டத்துல கோட்டைப்பட்டினம் வர வாழ்வோர் பெரும்பாலும் அத்தாக்களே. ஜெகதாப்பட்டினத்துல வாப்பாக்கள் குடியேற்றம் எப்படியோ ஏற்பட்டிருக்குது. கோட்டைப்பட்டினம் மீன்பிடி துறைமுகம் ராவுத்தர்களின் கோட்டை அப்படின்னு வரலாறு மெய்ப்பிக்குது. கோட்டை பட்டினத்தார்களின் நாயகர் ராவுத்தர் நெய்னா முகமது. முந்தைய காலகட்டத்துல பாண்டியரின் படையில பெரும் தளபதியா இருந்தவர். அதற்கு முன் கோட்டைப்பட்டின கடற்புறத்துல பெரும் குதிரை வணிகராகவும் இவர் திகழ்ந்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான குதிரைகளையும் ஆயிரக்கணக்கான குதிரை வீரர்களையும் தன்னுடைய வசம் இவர் வைத்திருந்தார். அதன் மூலம் பாண்டியரின் படை தளபதியா ஆன ராவுத்தரப்பா பிற்காலத்துல ஒரு ஆன்மீக படையை வார்த்தெடுத்து இறை நேச செல்வரானது வரலாறு. கோட்டைப்பட்டினத்தை அடுத்து அம்மா பட்டினம், மந்திரி பட்டினம் என காணப்படும் பட்டினங்கள் ஒரு நீண்ட பட்டியல். இங்கெல்லாம் வாப்பாக்கள் காணப்பட்டாலும் பெரும்பாலும் அத்தாக்களே வாழ்கின்றனர். பட்டினங்களை பட்டியலிட்டு விட்டு சேதுபாவா சத்திரத்தை கடந்தா அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை பகுதிகளில் வாப்பாக்களை காணலாம். கடற்கரை ஊர்களிலேயே வாப்பாக்களை காணலாம். கடற்கரையை விட்டு மேற்கே காலடி எடுத்து வைத்தா அத்தாக்களே காணப்படுவாங்க. அதற்கான காரணம் ஒண்ணு உண்டு. அத்தாக்களே தமிழகத்துல இஸ்லாத்தை வளர்த்து எடுத்தவர்கள்னு சொன்னா அதை யாரும் மறுக்கவே முடியாது. கிழக்கு கடற்கரை சாலையில ஒரு நீண்ட பயணத்தை நாம மேற்கொண்டா நாகப்பட்டினம், நாகூர், காரைக்கால் என மரைக்காயர்களின் ஊர்கள் வந்துவிடும். இங்கெல்லாம் மதீனாவிலிருந்து புலம்பெயர்ந்த மரைக்காயர்கள் வாழ்ந்து வர்றாங்க. காரைக்காலை தாண்டினா தாளத்தோடு அலைகள் தாளாட்டும் தரங்கம்பாடி வந்துவிடும். நாகை மாவட்டத்து தொடர்ச்சியான அலைவாய்க்கரை ஊர்களான காவிரி பூம்பட்டினம், திருமுல்லை வாசல், புதுப்பட்டினம் அப்படி எங்கும் மரைக்காயர்களின் தடங்கள் பதிந்த வரலாறு புதைந்து கிடக்குது. இந்த தொடர்ச்சியான கடல் ஊர்கள்ல பழையாறை பழமையான மீனவர்களின் கிராமம். பழையாறைக்கு வடக்கே நிலப்பாதை கிடையவே கிடையாது. மிகப்பெரிய காயலான பிச்சாவரம் செல்ல படகுகளே உதவும். பிச்சாவரம் தாண்டினா பரங்கிப்பேட்டை வந்துவிடும். மிக பெரும் பழமையான பரங்கிப்பேட்டை எங்கும் மரைக்காயர்கள் இருந்தாங்க. இதை போல கடலூர், புதுச்சேரி அப்படின்னு மரைக்காயர்களின் பட்டினங்கள் கப்பல்கள் கரை பிடித்ததையும் அவை கடல் புகுந்ததையும் நினைவுக்கு கொண்டு வரும். புதுவையை அடுத்துள்ள கோட்டக்குப்பம் மரைக்காயர்கள் குறைவாகவும் ராவுத்தர்கள் நிறைவாகவும் வாழும் ஊர். அடுத்து பெருந்திரளாக முஸ்லிம்கள் வாழும் கூனிமேடும் கோட்டக்குப்பம் போன்றதே. கிழக்கு கடற்கரை சாலை விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தை தாண்டனா பறந்து கிடக்கும் உப்பளங்களும் ஒரு காயலும் வரும். அங்குள்ள பாலத்தை தாண்டனா காஞ்சியின் தென்கிழக்கு பகுதி இடைக்கழி நாடு அப்படின்னு அழைக்கப்படும் நெய்தலும் மருதமும் கைகோர்த்து கொண்டிருக்கும் ஒரு சோழ வனம். பக்கிங்காம் கால்வாய் மேற்காவும் வங்கக்கடல் கிழக்காவும் வாய்க்கப்பட்டுள்ள இடைக்கழி நாடு கேரளம் போன்ற எழில் கொஞ்சம் பிரதேசம். அவ்வளவு அழகா இருக்கும். பனையூர், விளம்பூர், கெங்கதேவன் குப்பம், செம்பிலிவரம், கோவப்பாக்கம், கப்பிவாக்கம், வேம்பனூர், நல்லூர், கோட்டக்காடு, வெண்ணாங்குப்பட்டு, கரும்பாக்கம், பள்ளப்பாக்கம், தேன்பாக்கம், கொளத்தூர், முதலியார் குப்பம், நயினார் குப்பம், ஒகியூர், ஆலம்பர, கடப்பாக்கம் அப்படின்னு பல சிற்றூர்களின் ஒன்றிணைப்பே இடைக்கழி நாடுன்னு சொல்லப்படுது. இது ஒரு இடை தகவல். இந்த ஊர்கள்ல ஆலம்பர, கடப்பாக்கம், விளம்பூர் போன்ற ஊர்கள்ல ஓரளவுக்கு மரைக்காயர் வகை முஸ்லிம்கள் வாழ்கின்றனர். ஆலம்பர கடற்கரையில ஆற்காடு நவாப் சந்தா சாஹிப் கட்டிய கோட்டை உள்ளது. இடைக்கழி நாட்டை கடந்து சென்றா புதுப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம் பழைய கால வரலாற்றை பறைசாற்றாமல் பறைசாற்றி கொண்டு காணப்படும். இங்கெல்லாம் வாப்பாக்களும் அத்தாக்களும் வாழ்கின்றனர். அடுத்து மாமல்லபுரத்தை கடந்தா கோவளம் தர்கா வந்துவிடும். இங்கும் இரு தரப்பினரும் வாழ மதராஸ் வரையுள்ள பனையூர் குப்பம், நீலாங்கரை, பாலவாக்கம் என்று தொடரும் ஊர்கள் எங்கும் பாரம்பரியமாக முஸ்லிம்கள் வாழ்கின்றனர். இறுதியாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வாழ்ந்த ஊர் பனையூர் குப்பம். மதராசப்பட்டினத்தின் முஸ்லிம்களின் வரலாறு எல்லாரும் அறிந்ததே. பல்வேறு வகையினரும் வாழும் மதரசா பட்டின முஸ்லிம்களை மரைக்காயர், ராவுத்தர் அப்படின்னு பிரித்து பார்த்திட முடியாது. ஷாஃபி, ஹனஃபி என்று இரு மத்ஹப் பிரிவுகளே பெரும்பாலும் உள்ளன. ஹம்பலி, மாலிகி மத்ஹபினர் தமிழகத்தில் இல்லை, தலைநகரத்திலும் இல்லை. மதராசுக்கு வடக்கேயுள்ள பழவேற்காடு முஸ்லிம்களின் முக்கியமான ஊர். மதினாவிலிருந்து புலம் பெயர்ந்தவர்களோடு கப்பல் கட்டுவோர், மீனவர்கள், பல்வகை வணிகர்கள் வாழும் ஊர். மார்க்கத்தை கற்றுக்கொண்டு மார்க்கத்தை விழித்துறை போரும் வாழும் ஊர். மதராசப்பட்டினத்திற்கு முந்தைய துறைமுக பட்டினம். இதுவரை தென் முனையில் உள்ள ஊரான தேங்காய்பட்டினத்திலிருந்து வடக்கே உள்ள பழவேற்காடு வரைக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை வாழும் முஸ்லிம்களை பற்றி சில சங்கதிகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனி அவங்கள பத்தி ரொம்ப இன்டெப்தா சில விஷயங்களை பார்க்க போறோம். மரைக்காயர்கள் மரக்கலங்களுக்கு சொந்தக்காரங்களா இருந்ததால அவர்கள் ஏற்றுமதி இறக்குமதிக்காக கடலோர பட்டினங்களை தங்கி விட்டார்கள். குதிரைக்காரர்களான ராவுத்தருடைய நிலை என்ன? குதிரைகளோடு வந்த ராவுத்தர்கள் தொடக்கத்துல கப்பல்களில் வந்து வணிகம் செய்து அரபகத்துக்கு திரும்பினாங்க. சிலர் குதிரைகளை பராமரிக்க கடல்புறங்கள்ல தங்கினாங்க. காலப்போக்குல குதிரை வீரர்களை உருவாக்க கடல்புறத்தை தாண்டியும் சென்றனர். படிப்படியாக ராவுத்தர்கள் சோழ பாண்டிய படைகள்ல பங்கேற்கவும் தொடங்கினாங்க. குதிரை லாயங்களை கண்காணிக்கவும் குதிரைகளுக்கு மருத்துவம் புரியவும் ராவுத்தர்கள் மதுரை போன்ற நகரங்கள்ல தங்க வைக்கப்பட்டாங்க. முஸ்லிம் ராவுத்தர்களின் முரண்படாத பழக்க வழக்கத்தால தமிழக வீரர்களோடு ஒன்றாகி போனாங்க. காலப்போக்குல அவங்க தமிழர்களாகினர். மரைக்காயர்களும் ராவுத்தர்களும் பெருகியும் குறுகியும் தனித்தும் கலந்து வாழ்ந்தாலும் தங்கள் மத்ஹபால் வேறுபடுவதில்லை, பிளவுபடுவது இல்லை. இரு தரப்பினரும் கடலோரம் எங்கும் காணப்படுவதற்கு மாற்றமாக தமிழகத்துல உள் பிரதேசங்கள்ல உள்ள ஊர்களில் எங்கும் வாழ்பவர்கள் ஹனபி, அதாவது அத்தாக்களாகவே உள்ளனர். வட மாவட்டங்களிலும் பெரம்பலூர், அரியலூர், நாமக்கல், சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்களிலும் வாழ்வோர் ஹனபிகளாயிருந்தும் குதிரைக்காரர்களாக தெரியவில்லை. ராமநாதபுரம், நெல்லை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி போன்ற மாவட்டங்கள்ல வாழ்வோர் ராவுத்தர்கள் என கூறிக்கொள்வதில் மிகவும் நிறைவு கொள்கின்றனர். உள்பிரதேச ஊர்கள்ல ஹனபிகளின் பள்ளிவாசல்களே இருக்க ஐந்தாறு ஊர்கள்ல ஆச்சரியம் தரும் வகையில ஷாஃபி பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. வந்தவாசியில் உள்ள பள்ளிவாசல்களில் ஒன்றான மக்கா மஸ்ஜித் ஷாஃபி பள்ளிவாசல், அங்க இருந்து தொழில் நிமித்தம் வந்தவாசி வந்த வாப்பாக்கள் கட்டிக்கொண்ட தொழுகை தலம் மக்கா மஸ்ஜித். இதை போல திருச்சிராப்பள்ளியில ரெண்டு பள்ளிவாசல்கள் உள்ளன. கேரளத்திலிருந்து திருச்சிக்கு வந்த மலையாள முஸ்லிம்கள் குடியேறிய ஆழ்வார் தோப்பு பள்ளிவாசலும் ரயிலடி அருகில் உள்ள பள்ளிவாசலும் ஷாஃபிக்களின் தொழுகத்தலமாக விளங்குகின்றது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் உள்ள மஸ்ஜித்கள்ல ஒன்று ஷாஃபி மஸ்ஜித். மதுரை, கோவையிலும் இருக்கின்றன. மதுரையில காஜிமார் தோப்பு, செல்லூர் பீவிக்குளம் மஸ்ஜித்கள் வாப்பாக்களுடையது. கோவையில அத்தர் ஜமாத் பள்ளி, கோட்டைமேடு பள்ளி என பத்து பள்ளிவாசல்கள் வாப்பாக்களுடையது. நெல்லையை தொடர்ந்து மேலப்பாளையம், கடையநல்லூர், தென்காசி என்று வாப்பாக்களின் பள்ளிவாசல்கள் நிறைய உள்ளன. மரைக்காயர்கள் வந்திறங்கிய இடங்கள்ல தங்கிவிட ராவுத்தர்கள் குதிரைகளோடு தமிழக ஊர்களுக்குள்ள நுழைந்து விட ஒரு மகத்தான மாற்றம் ஏற்பட்டதால தமிழகத்துல சமநிலை சமுதாயம் நிலை பெற்றது. ராபித்து அப்படின்னா அரபு மொழியில எந்த எதிர்ப்பையும் எதிர்கொள்பவன் அப்படின்னு பொருளாம். அந்த ராபித்து தான் மருவி ராவுத்தராகி விட்டது. இதுதான் உண்மை. ஆனா மண்ணின் வரலாறு தெரியாதவர்கள் ராவுத்தர்கள் ராஜபுதனத்துக்காரர்கள் அப்படின்னு பதிவு பண்றாங்க. ராஜபுத்திரர்களின் ஓரினமான ரத்தோர்ஸ் முஸ்லிம்களான பின்னர் உருவானவங்க தான் ராவுத்தர்கள் என கதையை கட்டுறாங்க. அவர்கள் மதுரையை ஆண்ட சுல்தான்கள் காலத்தில் வடக்கிலிருந்து தெற்கே வந்தவர்கள் என பதிவு செய்கின்றாங்க. அதுவும் உண்மை அல்ல. மதுரை சுல்தான்களின் ஆட்சி காலம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி எட்டு. முகமது பின் துக்ளக் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழுல வென்றெடுத்த மதுரையை பின்னர் நியமிக்கப்பட்ட ஆளுநர் செய்யது ஜலாலுதீன் தனதாக்கி கொள்ள உருவானதுதான் மாபார் சுல்தான்களின் ஆட்சி. துருக்கிய வம்சாவளியிலான சுல்தான்களின் படையில ராவுத்தர்கள் இருந்திருக்கலாம். ஆனா ரத்தோர்களே ராவுத்தர்கள் இல்லை. துக்ளக் ஆட்சி வருவதற்கு முன்பே மதுரை பாண்டியர்களின் படைகள்ல ராவுத்தர்கள் படை வீரர்களாகவும் படை தளபதிகளாகவும் இருந்ததை ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னாம் ஆண்டு நிகழ்வு நமக்கு கண்டிப்பா உணர்த்தும். ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல டெல்லி சக்கரவர்த்தி அலாவுதீன் கில்ஜியின் தளபதி மாலிக் கபூர் மதுரை வந்தபோது மன்னன் சுந்தரபாண்டியன் படையிலிருந்த முஸ்லிம்களை கண்டு தன்னோடு இணைந்து கொள்ள அழைத்தும் சிலர் பாண்டிய படையை விட்டு வர மறுத்ததும் பதிவாகி இருக்குது. பனிரெண்டாம் நூற்றாண்டுல ஏர்வாடி சுல்தான் சையது இப்ராஹிம் தளபதியாகி பராக்கிரம பாண்டியனை வீழ்த்திய வரலாறு தனி வரலாறு.
தந்தையை துருக்கியர்கள் அத்தா அப்படின்னு அழைக்கிறது போல ராவுத்தர்களும் தந்தைய அத்தா அப்படின்னு அழைப்பதை இணைத்து ராவுத்தர் வேறு வகையரா அப்படின்னு வாதிடப்படுகிறது. அவர்கள் ஹார்ஸ்மென், அதாவது வாரியர்ஸ் என்பது உண்மைதான். போரிடும் சமுதாயம் எங்கும் குதிரை வீரர்களும் தளபதிகளும் காணப்படுவது இயற்கையே. மதுரை சுல்தான்களின் ஆட்சியை விஜயநகர அரசு வீழ்த்திய பின் அமைந்த ஆட்சியில ரத்தோர் வீரர்கள் இங்கு இருக்கவில்லை, ராவுத்தர்கள் தான் இங்கு இருந்தார்கள். மதுரை சுல்தான்கள் துருக்கிய வம்சாவளியாக இருந்ததால் அந்த காலத்துல முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட துருக்கர் எனும் அடையாளம் இன்னும் அழியவில்லை. நாமெல்லாம் தமிழர் என்று எடுத்து உரைத்தாலும் துருக்கர் எனும் பெயர் அடையாளம் பழைய வரலாற்றை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. நம்மிடையே ஆங்காங்கும் வடார்காடு மாவட்டத்துல பெருமளவுல உருதை தாய்மொழியாக கொண்டவர்கள் வாழ்கிறார்கள். பாமினி சுல்தான்கள், முகலாயர்கள், ஆற்காடு நவாப்கள் ஆட்சி காலத்துல ஆட்சி பணிக்காக வந்து குடியேறியவர்களின் வாரிசுகள் இவர்கள். பெரும்பாலானவர்கள் தக்காணத்திலிருந்து வந்து குடியேறியதால தக்காணி அப்படின்னு குறிப்பிடப்படுறாங்க. நவாப்களின் ஆட்சியை நினைவுபடுத்தும் தக்கான பீடபூமியினர் மதராசிலும் திருச்சியிலும் கணிசமான அளவுல வாழ்ந்து வருகின்றனர். எது எப்படியோ மரைக்காயர்களும் ராவுத்தர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள், இவர்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த அளவும் ஒரு எல் முனை அளவு கூட சந்தேகம் தேவையில்லை. அப்படி சந்தேகப்படுறவங்களுக்கு அதை நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இந்த இனத்துக்கு கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் இந்த மண்ணை உயிரை போல நேசிக்கிறவங்க. அதனால இவங்க மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு பெருமையோட பறைசாற்றுவோம். நன்றி, வணக்கம்.